அன்பு உள்ளங்கள் கொண்ட அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மம் அவர்களை பற்றி பார்ப்போம். போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மம் இவர் சுமார் 400 வருடங்களுக்கு முன்னால், அதாவது 1604ஆம் வருடத்தில் பொற்கொள்ளர் இனத்தில் அவதரித்தார். இவர் குழந்தையாய் இருந்தபோதே தாய் தந்தையரை இழந்து அனாதையானார். தன் வாழ்க்கையின் இளமை பருவத்தை இடையனாகவே தொடங்கினார். சிறுவயதிலேயே தன் அபாரமான ஞான சக்தியால் காலஞானம் என்ற நூலை பனை ஓலையில் முட்களை கொண்டு எழுதினார். இவர் வாழ்ந்த காலத்தில் ஆந்திர பகுதியில் நவாப்புகளின் ஆட்சி நடைபெற்று வந்தது. மக்கள் நல்வழி பெற்று வாழும் பொருட்டு ஞான உபதேசங்கள் செய்தார். இவரிடம் அபரிவிதமான வாதத்திறமையும் தத்துவமும் சிறந்த மேற்கோளும் நேர்மையும் சாந்தமும் காணப்பட்டது. கலியுகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை முன்கூட்டியே அறிந்து சொல்லியிருக்கின்றார். அபார சக்தி இம்மகானிடம் காணப்பட்டதால் இவரின் புகழும் கீர்த்தியும் பெருமையும் உலகம் முழுவதும் பரவியிருக்கின்றது. இவரின் போதனைகள், தத்துவ ஞானங்கள், மந்திரங்கள் அனைத்தும் தெலுங்கு மொழியில்தான் இருக்கிறது. இவர் நிர்மாணித்த மடம் கடப்பா ஜில்லாவிலுள்ள கந்தி மல்லையப்பள்ளி என்ற ஊரில் இருக்கின்றது. இவர் அந்த மடத்திலேயே ஜீவ சமாதியானார் என்பது குறிப்பிடத்தக்கது. காலஞானம் என்ற நூலில் எழுதியவை எல்லாம் இன்று நடந்து வருவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். அவைகளில் சிலவற்றை காணலாம். உதாரணமாக விதவைகள் திருமணங்கள், பெண்களின் இன்றைய நாகரிகமான போக்குகள் மற்றும் நடவடிக்கைகள், நாத்திக வாதங்கள், ஜாதி மத பேதமில்லாமல் நடக்கும் கலப்பு திருமணங்கள், குருவாயூர் கிருஷ்ணன் கோயில் கர்ப்பகிரகம் எரிந்து போன நிகழ்ச்சி, பங்களாதேஷ் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை வினோதங்கள் மற்றும் அரசியல் கலவரங்கள் ஆகியவற்றை நாம் காண்கிறோம், கேட்கிறோம். இவையெல்லாம் இப்போது நமக்கு சர்வசாதாரணமாக காணப்படுகிறது. இது பற்றி மேலும் அறிய அடுத்த வீடியோ பதிவில் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரம்மம் அவர்களை பற்றி மீண்டும் காண்போம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.